வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜெய்கணேஷ் கிராக்கர் ஷாப்பில் தீபாவளிக்கான பட்டாசு புக்கிங் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. எல்லோரும் testing வீடியோ போடுங்க போடுங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த testing வீடியோ வந்து நம்மளோட கஸ்டமர் நம்மக்கிட்ட வாங்கிட்டு அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி நமக்கு வீடியோ எடுத்து அனுப்புனது தான் இந்த testing வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டுன்னு சொல்லி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சிங்கிள் பீஸ் ஃபவுண்டன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Poppins double piece double piece இரநூறுவா. மூணாவதாக அந்த வீடியோவில் வர்றது பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு double bar three seventy five rupees வரும்.
D J Krishna.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமர் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போட்டு நமக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகி எடுத்து அனுப்பின வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு புக்கிங் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. பாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு அவன் பேர் எழுதி நம்ம நீட்டாக மேலே சாக்கு போட்டு தைச்சி கஸ்டமருக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்கோம். அதை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு ஒரு மாதம் தான், அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் தான் புக்கிங் இருக்கும். ஏன்னா இங்கே பட்டாசோட விலையில் வந்து டெய்லி அதிகரிச்சுக்கிட்டே வருது. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் பத்து நாளைக்கு ஒருக்க மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பட்டாசை புக்கிங் பண்ணிக்கோங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா போதும், நம்ம வெப்சைட் லிங்க் அனுப்பிச்சுடுவோம். அதில் போய் உங்களுக்கு வேண்டிய பட்டாசை நீங்களே ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா காம்போ பேக். நம்ம கஸ்டமர் ஒருத்தர் வாங்கி நமக்கு வீடியோ எடுத்து ஓகேண்ணா அப்படின்னு சொல்லி எடுத்து அனுப்புனது. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் பேக்குமே ஒரு கஸ்டமர் நமக்காக வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தார். நம்ம கஸ்டமர் அனுப்புகிற வீடியோவை தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது நம்ம வீடியோ கிடையாது, நம்மளோட கஸ்டமர் எடுத்து அனுப்புனது. இது இருந்தால் த்ரீ தௌசண்ட் பேக். இதுவுமே கஸ்டமர் வந்து வாங்கிட்டு நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காரு. மேலும் நீங்கள் உங்களுக்கு பட்டாசு சம்மந்தப்பட்ட தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கோ இல்லை கீழே இருக்க வாட்ஸ்அப் லிங்க்குக்கோ ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அவங்களே டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சி விட்ருவாங்க. வீடியோ பாருங்கள், த்ரீ தௌசண்ட் பேக் அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறாங்க. கஸ்டமரே நமக்கு அன்பாக்ஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்டது. புக்கிங் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. நீங்கள் வேணுங்கிற பட்டாசை நம்ம வெப்சைட்டில் பார்த்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஃப்ளோட் பார்ட்ஸ்லாம் அஞ்சு ஆறு வகை இருக்குது. Float pot small, big, special, Ashoka, colour கோட்டி, ஸ்பெஷல் கலர் கோட்டி, கலர் கோட்டி டீலக்ஸ், Tri colour lucky red and green மயில் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா முப்பது ஷாட், அறுபது shot, twelve shot rider, three piece pipe, பைப்பில் டுவெல் பால், மூணு ரேஞ்சு பைப்பு, ரெண்டு இன்ச்சு சிங்கிள், அறுபது, நூற்றி இருபது, இருபத்தஞ்சி ரைட்ரு, படா peacock, water queen, sword, whistling rocket, two sound rocket, three sound rocket, emu egg, colour tree, digital wala, மதர்ஸோட triple பால், பீகாக் டான்ஸ். அப்படியே வந்தீங்கன்னா fly magic, dim dim, ninety watts, rocket bomb, jigarthanda, fountains, ஒரு ஃபவுண்டைனில் டபுள் ஃபங்க்ஷன் இருக்கிறது, Madurai Malli, selfie stick, drone, double piece fountains, நம்ம ஸ்மோக் இருக்குது. சக்கரத்தில் சக்கரம் பத்து பீஸ், இருபத்தஞ்சி பீஸ் ஸ்பெஷல் டீலக்ஸ், ஸ்பின்னர், அதுபோக ஃபைவ் ஃபால்ஸ், டிஸ்கோ ஷவர். இது போக பார்த்தீங்கன்னா மதர்ஸ் பிராண்டோட பந்தா magic, red robo, dreams five colour shot, auto bomb, king bomb, always. ஓகேங்களா? உங்களோட புக்கிங்கை எவ்வளோ வேகமாக பண்ணுவீங்களோ பண்ணி பட்டாசை வாங்கி தீபாவளியை கொண்டாடலாம். நன்றி, வணக்கம்.